ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு நாங்களும் சொல்றோம், seeman சொல்றது மட்டும் இல்லை.
சாதியே வேணாம்னா கணக்கெடுப்பு ஏன் சார் எடுக்கணும்?
அதுதான் அதை கொஞ்சம் கேட்டுங்களேன் நீங்க. இப்ப ஜாதியே வேண்டாம் அப்படிங்கிற போது ஜாதி இருக்கிறது வந்து ஜாதியே வேண்டாம்னு சொல்றது பிராமணர்கள் கணக்கெடுப்பு சொல்றான், இப்ப வேண்டாம் இடஒதுக்கீடு வேண்டாம்னு. இன்னைக்கு ஜாதிவாரி இடஒதுக்கீடு இல்லை என்றால் இந்த அளவுக்கு எண்ணிக்கையில வந்திருப்பாங்களா? பிசிக்கார எஸ்சி எல்லாம் வந்திருக்க முடியுமா? இங்கதான் நடக்குது. ஒரு பட்டியல் வகுப்பு சேர்ந்த ஒரு பையன் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு சேர்ந்த ஒரு பொண்ணை காதல் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டான்னா அவனை ரெண்டு பேரையும் கொலை பண்றாங்கல்ல, எரிக்கிறாங்கல்ல, விழுப்புரம் பக்கத்துல பார்த்தோம்ல. அந்த காலங்களில் எழுபதுகள் எண்பதுகளில் எண்பதுகளில் பேசினார், நம்ம பெரிய எண்ணிக்கையில் இருக்கிறோம், நம்மளை வச்சு ஒண்ணுமில்லாத ஆட்கள் கருணாநிதி மாதிரி ஆட்கள் வந்து பதவி வந்துடுறாங்க, ஏன் நம்ம பதவி வரக்கூடாது? அந்த மாதிரி அதை தூண்டி விட்டு அந்த ஜாதியை தீ தீவிரப்படுத்தி விட்டது திமுகவும் அதிமுகவும் தான். அதனால என்னாச்சுன்னாக்கா நம்ம ஜாதியை பயன்படுத்தி அவன் என்ன வேற ஒரு ஜாதிக்காரன் வர்றதுக்கு நம்ம ஜாதியை பயன்படுத்தி நம்ம வருவோமே.
இப்போ தமிழகத்துல தொடர்ச்சியா சாதிய வன்கொடுமைகள் அதிகரிச்சுட்டே இருக்கு சார். இந்த மாதிரியான சாதிய வன்கொடுமைகள் குறித்த உங்களுடைய கருத்து என்ன சார்?
சாதியை புதுப்பிச்சது அரசியல் கட்சிகள் தான், புது குறிப்பாக திராவிட கட்சிகள் தான்.
சாதி குறித்த உங்களுடைய ஒட்டுமொத்த பார்வை சார்.
சாதி என்பது கூடாது தான். ஒரு நாளில் போராடி அல்லது ரெண்டு வருஷத்தில் போராடி அதை முற்றிலும் நீக்கிற முடியாது. அதுக்கு முக்கியத்துவம்லாம் பண்ணணும். மனிதர்களிடம் சமத்துவ கருத்தை வளர்க்கணும், சம வாய்ப்பு எல்லாரும் கொடுக்கணும், ஒரு பண்பாட்டு எழுச்சியை நம்ம உண்டாக்கணும். அப்படியெல்லாம் வரும்போது மெல்ல மெல்ல சாதி மங்கி மறைஞ்சு போகணும். ஆனால் இங்கே என்னாச்சு திராவிடத்துலன்னா, சாதி மெல்ல மெல்ல மங்கி மறைஞ்சு போகிறதுக்கு பதிலாக புத்துயிர் பெற்றது. இப்போ நீங்கள் உங்களுக்கெல்லாம் இப்போ இள வயசு உங்களுக்கு தெரியாது. இப்போ இப்போ இருக்கிற ஜாதி சங்கங்கள் இத்தனை இத்தனை ஜாதி கட்சிகள் எண்பதுகளுக்கு முன்னாடி கிடையாதுமா, தமிழ்நாட்டில் கிடையாது. ஐம்பதுலேருந்து இருந்தது அரசியலில் இருந்த ஒரே ஒரு ஜாதி கட்சின்னா வன்னியர் கட்சி தான் இருந்துச்சு. பாட்டா உழைப்பாளர் கட்சின்னு வச்சுருந்துருப்பாங்க, அல்லது காமன்வெல்த் பார்ட்டின்னு வச்சுருப்பாங்க, வன்னியர் கட்சின்னு இருக்கும். மற்றதெல்லாம் பெரும்பாலும் மற்ற மற்ற ஜாதி கட்சியே அங்கே நின்று போட்டியிட்டதெல்லாம் கிடையாது, ஒன்றும் பண்ணதும் கிடையாது. புத்துயிர் வந்தது திராவிட ஆட்சி வந்த பிறகு தான், அறுபத்தேழில் வந்த பிறகு, அது கருணாநிதி தலைமை வந்த பிறகு என்ன பண்ணாங்கன்னா, அவங்க அடர்த்தியாக ஜாதி இருக்கிற இடங்கள்லாம் பார்த்து அந்தந்த ஜாதியை கவ்விக்கணும் நம்ம ஓட்டு ஓட்டு வாங்குறதுக்குன்னு அதை அவங்களுக்காக முக்கியத்துவம் கொடுத்து ஒன்றிய செயலாளர் மாவட்ட செயலாளர் போடுறது ஜாதி பார்த்து. வேட்பாளர் தேர்தலுக்கு பட் நாடாளுமன்ற சட்டமன்றத்துக்கு நிற்கிறது வந்து அந்த ஜாதி பார்த்தா தகுதி பார்த்து அந்த மக்கள்கிட்ட அவருக்கு என்ன ப தொண்டாற்றாரா என்ன செல்வாக்கு இருக்கா அதெல்லாம் பார்க்கறதில்ல. புது பையனாக இருந்தாலும் சரி, ரெண்டே ரெண்டு விஷயம், பணம் ஜாதி, ரெண்டும் தான் நிபந்தனை திமுகவில். அதிமுகவில் அதான் நிபந்தனை. அப்படி வைத்து வேட்பாளர் தேர்ந்தெடுத்து அல்லது ஒன்றிய செயலாளர் கட்சி பதவியெல்லாம் கொடுத்த பிறகு என்ன பண்ணாங்கன்னா, இப்போ வந்து ஓ பகிரங்கமாகவே டாக்டர் ramadoss பேசினார். அந்த காலங்களில் எழுபதுகள் எண்பதுகளில் எண்பதுகளில் பேசினார்.
நம்ம பெரிய எண்ணிக்கையில் இருக்கிறோம், நம்மளை வச்சு ஒன்றுமில்லாத ஆட்கள் கருணாநிதி மாதிரி ஆட்கள் வந்து பதவி வந்துடுறாங்க, ஏன் நம்ம பதவி வரக்கூடாது சொல்லுங்கடா, நம்ம இத்தனை மாவட்டத்தில் இருக்கோம் என்று பயங்கரமாக பேசினார். நம்ம ஆளுகளை பயன்படுத்தி வந்துடுறாங்க என்று. ஏன்னா ஜாதி பார்த்து வந்து அது மாதிரி அதை உருவாக்கி போட்டோன்னே இந்த ஜாதி தான் தான் நம்மளுக்கு இப்போ இப்போ திமுகவில் வந்து வேட்பு மனு கொடுக்கறதுக்கு முன்னாடி கேட்பு மனு வாங்குவாங்க. ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன், அது அதிமுகவில் இப்படி தான் இருக்கும், பல கட்சிகளில் இருக்கும். அந்த கேட்பு மனுவில் என்ன பண்ணுவாங்க, விரும்புகிறாங்கல்ல நான் வேட்பாளர் இருக்கணும்ட்டு அதுக்கு ஒரு பணம் கட்டி அவங்க கட்சிக்குள்ளே நினைக்கணும். நீ என்ன ஜாதி, உன் ஜாதி எவ்வளோ இருக்கும் அந்த பர்சன்டேஜ் அந்த தொகுதியில்.
இதுதான் அந்த கேட்பு மனு.
ஆமாம்மா, வாயால் கேட்கறது, வேற எது அதை ரிட்டனாக இருக்க மாட்டாங்க. அங்கே கேட்கறது தான் ரெண்டு தான். உனக்கு என்ன செல்வாக்கு உன் ஜாதி ஓட்டு வாங்குறதுக்கு, ரெண்டாவது உனக்கு வந்து எவ்வளோ சொந்தமாக செலவு பண்ண முடியும், கட்சிக்கு எவ்வளோ பணம் தருவேன். இந்த ரெண்டு கேள்வி தான் திமுக அதிமுக கேட்கறது. அவங்க பார்த்தானுங்க, நம்ம ஜாதி செல்வாக்கு இருந்தால் தான் அதுவும் நம்மளுக்கு நம்ம கட்சியிலே இடம் கிடைக்கும், அதனால் நம்ம ஜாதியை உருட்டிக்கணும் திரட்டிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துடுது. என்ன பண்ணுறாங்கனாக்க, எந்தெந்த ஏரியாவில் தொகுதியில் எந்த ஜாதி அடர்த்தியாக இருக்கோ அந்த ஜாதிக்கார பையங்க நம்மளுக்கு தான் வாய்ப்பு, வேட்பாளர் வாய்ப்பு. அப்போ நம்மக்குள்ளர யார் கூட இருக்கணும்னா கூடுதலாக ஜாதி பற்றையும் காட்டிக்கணும், பணமும் செலவு பண்ணணும் என்று பசங்க செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அவர்கள் தான் வந்து வேட்பாளராக வர முடியும். அந்த மாதிரி அதை தூண்டி விட்டு அந்த ஜாதியை தீ தீவிரப்படுத்தி விட்டது திமுகவும் அதிமுகவும் தான். அதனால என்னாச்சுன்னாக்கா, நம்ம ஜாதியை பயன்படுத்தி அவன் என்ன ஜா வேற ஒரு ஜாதிக்காரன் வர்றதுக்கு நம்ம ஜாதியை பயன்படுத்தி நம்ம வருவோமே என்று ஜாதி கட்சிகள் தீவிரமாக வந்து எண்பதுகளுக்கு பிறகு ரொம்ப பரவலாக போனது. என்ன ஜாதியை வளர்த்து விட்டது தான் திமுக அதிமுகவுடைய தீவிரம். அதனால இப்போ என்ன ஜாதி கலவரம் நடக்குது, ஜாதி கொலைகள் நடந்துகிட்டு இருக்கு. பிள்ளைகள், சின்ன பிள்ளைகளை இப்போ இந்தியாவில் வேறு எங்கேயாவது இவ்வளவு ஜாதி கொலை நடக்குதா?
இல்ல.
இந்தியாவில் எங்கே எந்த மாநிலத்திலேயாவது நடக்குதா? இங்கே தான் நடக்குது. ஒரு பட்டியல் வகுப்பு சேர்ந்த ஒரு பையன் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு சேர்ந்த ஒரு பொண்ணை காதல் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டான்னா அவனை ரெண்டு பேரையும் கொலை பண்ணுறாங்கல்ல, எரிக்கிறாங்கல்ல, விழுப்புரம் பக்கத்தில் பார்த்தோம்ல.
ஆணவ
அடுத்து ஒருத்தனை வெட்டி கொலை பண்ணுறாங்கல்ல, உடுமலை நடந்துச்சுல, பாட்டா பகலில் உடுமலை நடந்துச்சுல்ல, இப்போ நடந்துகிட்டு இருக்குல்ல. சாதாரணமாக அது. இந்த மாதிரி இந்தியாவில் எந்த மாநிலத்தில் நடக்குதுங்க? இந்தியாவுக்கு உலகத்துக்கே முன்னே முன்மாதிரி முன்மாதிரின்னு சொல்லிட்டு இருக்காருல்ல. இவ்வளவு ஜாதி கொலைகள். இப்போ இந்த பசங்க பாருங்கள், கல்லூரியில் படிக்கிற பையன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அங்கே திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒன்று ஒரு பையனை போய் பீடி வாங்கிட்டு வாடா, சிகரெட் வாங்கிட்டு வாடாங்கிறது, டீ வாங்கிட்டு வராங்கிறது பட்டியலுக்கு பையனை அவன் மறுத்துட்டானா அவனை தர அடித்தது. அவன் அதுக்கப்புறம் பள்ளிக்கூடத்துக்கே வராமல் இருந்தவனை போய் அவன் வீட்டில் போய் அடித்து காயப்படுத்தி வந்தாங்கல்ல, நாங்குநேரி பக்கம் ஞாபகம் இருக்குங்களா? வள்ளியூரில் வள்ளியூர் பள்ளிக்கூடத்தில் படித்த பசங்க ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருக்குமா? இப்போ சிவகங்கையில் என்ன நடந்திருக்கு? பைக்கில் போனான் அவன் பையன், ஒரு தலித்து பையன் பைக்கில் போனான்.
புல்லட் பைக் ஓட்டுனதுனால
அதுக்காக பிசியில் ப இருக்க பையன் அவனை அடித்து காயப்படுத்தி மதுரை மருத்துவமனையில் இருக்கான் இப்போ அந்த பையன். ஐயா சாமி ஏதோ அந்த தம்பிக்கு பேர்.
அது எத்தனை பேர் எத்தனை பேர் என்ன அது அடுத்தடுத்து வந்துருச்சு.
இல்ல, இப்போ நீங்க ஒரு தமிழ் தேசிய போராளியா வந்து அஹ், சாதின்றது தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இதே மாதிரி தமிழ் தேசியம் பேசக்கூடிய நீங்க ஆதரவு தெரிவிக்கக்கூடிய கட்சியா இருக்கிற நாம் தமிழர் கட்சி, அந்த கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளரா இருக்கக்கூடிய திரு seeman அவர்கள், அவர் என்ன சொல்றாருன்னா, சாதிய கணக்கெடுப்பு எடுங்க, சாதியே வேண்டாம நீங்க சொல்றீங்க, ஆனா நீங்க ஆதரவு தெரிவிக்கிற அவர் வந்து சாதிய கணக்கெடுப்பு எடுங்க, அஹ் நீங்க கிள்ளியும் கொடுக்க வேணாம் அள்ளியும் கொடுக்க வேணாம், இட ஒதுக்கீட்டை வந்து அளந்து கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. சோ சாதியே இல்லாத நேரத்துல சாதிய ஒதுக்கீடு எதுக்கு?
சாதி இல்லாமல் இல்லைம்மா, சாதி இருக்கு.
இல்ல, சாதி வேண்டான்னு சொல்ற இடத்துல
இல்லாம சாதி வேண்டான்னு சொல்றது. அப்ப இது வந்து இப்ப இதை விடுங்க, இப்ப ஜாதி கணக்கெடுப்பு விடுங்க, இடஒதுக்கீட்டு ஆதரிக்கலாம் மறுக்கலாம் நீங்க. இப்போ இடஒதுக்கீடு வெள்ளைக்காரங்க
இல்ல, சாதி வேண்டாம்னா சாதிய வாரிய கணக்கெடுப்பு எதுக்கு வேணும் சார்?
ஆ அந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு ஏன் கேட்குறாங்க? ஜாதி வாரியாக ரெப்ரசன்டேஷன் இல்லை. இன்னும் ஜாதிய அடிப்படையில் புறக்கணிக்கிறது ஒதுக்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்கு. மாநில அரசுல ஓரளவு நமக்கு அந்த இடஒதுக்கீடு என்பது பெ பெற்றுறோம். இந்திய அரசுல முடியலை. இப்போ ஐஐடியில் போய் பாருங்க, சென்னை ஐஐடியில்
இல்ல, அதுக்கு ஒட்டு மொத்தமா சாதி சான்றிதழ் இல்லாமலே வந்து எல்லாருக்கும் உரிய முறையில வாய்ப்பு
கொடுக்கறது இல்லையா? ஏன்னா ஜாதி ஆதிக்கம் இருக்கு. நீங்க ஜாதி ஆதிக்கம் இருக்கிறதுனால தான் தகுதி உள்ளவங்களுக்கு கொடுக்கலான்னு தான் இப்போ இருக்கு. ஜாதி பார்த்து கொடுங்க சொல்றான்.
இல்ல, அளந்து கொடு அப்படின்றது வந்து சாதிய வாரிய கணக்கெடுப்பை தானே சார் குறிப்பிடுற ஒரு
ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் நாங்களும் சொல்றோம், seeman சொல்றது மட்டும் இல்லை.
சாதியே வேணாம்னா கணக்கெடுப்பு ஏன் சார் எடுக்கணும்?
அதுதான் அதை கொஞ்சம் கேட்டுங்களேன் நீங்க. இப்ப ஜாதியே வேண்டாம் அப்படிங்கிற போது ஜாதி இருக்கிறது வந்து ஜாதியே வேண்டாம்னு சொல்றது பிராமணர்கள் கணக்கெடுப்பு சொல்றான், இப்ப வேண்டாம் இடஒதுக்கீடு வேண்டாம்னு. இன்னைக்கு ஜாதிவாரி இடஒதுக்கீடு இல்லை என்றால் இந்த அளவுக்கு எண்ணிக்கையில வந்திருப்பாங்களா? பிசிக்கார எஸ்சி எல்லாம் வந்திருக்க முடியுமா? வந்திருக்க முடியுமா? பழைய காலத்துல வெள்ளைக்காரன் காலத்துல இருந்த பிராமண ஆதிக்கமும் மேல் ஜாதி ஆதிக்கம் தானே இருந்திருக்கும். அப்ப அதுக்கு தேவை, அது முல்லை முள்ளால் எடுப்பது என்பது போல அதை வந்து ஜாதி இருக்குது. அப்ப ஜாதியினால பாதிக்கப்பட்டிருக்கோம், பல்லாயிரம் ஆண்டுகளாக பாதிக்கப்பட்டிருக்கோம், பல நூறு ஆண்டுகளாக பா பாதிக்கப்பட்டோம். அப்புறம் அவனை கை தூக்கணும்னா எல்லாரையும் நான் சமமாக கை தூக்கணும்னா எப்படி கொடுப்பீங்க? ஏமாத்து வேலை மோசடி இல்லை. ஏய் பள்ளத்தில் கிடக்குறான்டா, அவனை முதல்ல கை தூக்கு. பள்ளத்துக்கு கிடக்கிறவனை எப்படி கண்டுபிடிக்கலாம்? அவன் ஜாதியை வச்சு தான் கண்டுபிடிக்கணும். ஜாதியால் தான் கீழே பள்ளத்தை தள்ளப்பட்டிருக்கான். எனவே ஜாதி கணக்கெடுப்பு தேவை. இதை பற்றி நல்லா ஆர்கியூமெண்ட் மண்டல் பண்ணார். மண்டல் வந்து பி பிசியை சேர்ந்தவர், பீகார்காரர். பிசிக்கு வேணுங்கும் போது இந்த ஜாதி என்பது என்னன்னா, இதை வச்சா புத்துயிர் ஊட்டும்ல, ஜாதியால் தான் தள்ளப்பட்டிருக்கான், அந்த ஜாதியின் வழியாக தான் அதை கை தூக்கி விடணும். அதுக்கு தான் அதை பயன்படுத்தணும். மற்றபடி ஜாதி கூடாது, சமத்துவம் வேணுங்கிற கருத்துக்களை பரப்பணும். இந்த ஜாதி வாரி இடஒதுக்கீடு தற்காலிகமாக இருக்கணும். சமூகத்தில் ஈக்குவலாக எல்லா ஜாதி வந்துட்ட பிறகு அதை எடுத்துடணும் அப்படிங்கிற நோக்கம் தான் அந்த காலத்துல வெள்ளக்காரன் காலத்திலேருந்து நீதி கட்சிங்கிறது கூட அது அரைக்குறையாக பண்ணிச்சு. நம்ம தமிழர் தான் முதல்ல சுப்பராயன் கொண்டு வந்தார்.
திருச்செங்கோட்டு பக்கத்தில் உள்ள ஒரு மோகன் பாரமால் அப்பா சுப்பராயன் தான் மந்திரியாக இருக்கும்போது அவர் மந்திரி சபையில் முத்தையா முதலியார் தான் முதல்ல இடஒதுக்கீடு வகுப்பு வாரி இடஒதுக்கீடு செயல்படுத்தினது. சரியான ஜீவோ போட்டது அவங்க தான் போட்டாங்க. அப்புறம் அதை மேம்படுத்தி மேம்படுத்தி வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ஜெயலலிதா காலத்தில் ஒரு தடவை ஒரு மேம்படுத்தி அது கான்ஸ்டியூஷனில் ஒரு வித்தியாசமாக சேர்க்கப்பட்டிருக்கு. எனவே ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் என்பதை seeman மட்டும் கேட்கவில்லை, ராகுல் காந்தியும் கேட்கிறார், மு க ஸ்டாலினும் கேட்கிறார், காங்கிரஸ் அரசுகளும் அதை இப்போ கர்நாடகத்தில் பண்றான்,
இல்ல, சாதியை ஊக்குவிக்கிறது திராவிட கட்சிகள் சொல்றீங்க, அவங்க கேட்கறதுல மாற்று கருத்து இல்ல, அவங்க கேட்கறது ஒன்றும் பெரிய விஷயமா பார்க்க முடியாது. ஆனா தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்க ஜாதியே வேணான்னு சொல்றவங்க கேட்கறது தான் இப்ப முரணான ஒரு கருத்தா பார்க்க.
திருமாவளவனும் கேட்கிறார், ஜாதி வேணுங்கிறார் அவரு.
அவரும் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு ஆதரவா தானே சார் பேசுறாரு.
அந்த க சாதியை கைது கூடணுங்கிறது தான். ஏன் அந்த உழைக்கும் ஜாதியை கீழே போட்டு மிதிச்சுட்டு கிடக்கிறான், அவனை கைது கூடனா யாரு? கீழே உள்ளவன்லாம் தூக்கி தூக்கிட்டாருன்னு சொல்ல சொல்லுங்களா? எவன் மிதிப்பட்டு கிடக்கிறானோ அவனை தூக்கு. அப்ப மிதிப்பட்டு கிடக்கிறவனை எப்படி அடையாளம் கண்டது இல்லை? சாதி அடிப்படையில தான். சாதியால் ஒடுக்கப்பட்டவனை கை தூக்கி விட சாதியால் அவனை அடையாளம் கண்டு தூக்கணும். எவனை எப்படி தூக்குவீங்க? இப்ப இந்திய அரசுல இப்ப சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் எத்தனை பர்சன்ட் இருக்காங்க? எண்பத்தஞ்சு தொண்ணூறு பர்சன்ட் பிராமின்ஸ் இருக்காங்கன்னு சொல்றாங்க. பிசிஏ கிடையாது, கொஞ்சம் ஒன்று ரெண்டு ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கான். எஸ்சி ஒரு ஆள் வச்சிருப்பானுங்க, முஸ்லீம் அது மாதிரி. அப்போ அது மாதிரி இப்போ ஹைகோர்ட்டில் எடுத்துக்கோங்க, இங்கே கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக இருக்கும், கொஞ்சம் தமிழ்நாடு பரம்பரையாக இருக்கிற. ஆனால் இங்கேயும் கூட அவர்களுடைய எண்ணிக்கை விகிதத்து விகிதத்துக்கு அதிகமாக பிராமின்ஸ் நீதிபதியாக இருக்காங்க. ஏன் அங்கே இடஒதுக்கீடு இல்லை? அது அடுத்தது இடஒதுக்கீடு இல்லை, ஐஐடி இல்லை, எல்லாம் பிராமின்ஸ் டாமினேஷன், பேராசிரியர்கள் உதவி ஆசிரியர்கள் எல்லாம் அவங்க தான் பண்ணுறாங்க. இந்த சென்னையில் உள்ள ஐஐடியில் நம்ம ஒன்றும் பண்ண முடியலை. எய்ம்ஸில் இடஒதுக்கீடு கிடையாதுன்னா அவங்க ஆதிக்கம் தான். அப்போ இன்னைக்கும் வர்ணஜாதி ஆதிக்கம் இருக்கிறது. அப்போனா வர்ணஜாதி அடிப்படையில் தான் அடையாளம் காணணும். உடல் ஊனமுற்றோர் இருக்கான் ஒருத்தன் இருக்கான். உடல் ஊனமுற்றோருக்கு வேணால் நீங்கள் பேரை மாற்றிக்கங்க, என்ன மாற்றுத்திறனாளி கீற்றுத்திறனாளி சொல்லுங்க. மாற்றுத்திறனாளின்னு அடையாளம் காணாமல் அவனுக்கு எப்படி உதவி பண்ணுவீங்க? அப்ப ஜாதியால் பாதிக்கப்பட்டு காலங்காலமாக கிடக்கிறவங்க யாரு? பட்டியல் வகுப்பும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பும். அவனை அவனுடைய ஜாதியை வைத்து தான் அடையாளம் காட்டு க கை தூக்கி விடணும். நடிக்கிறதுக்கு நாங்கள் எல்லாத்தையும் சமமா கருதுறோம் சரின்னா பிராமணன் நடிப்பது, ஆரிய நடிப்பு எல்லாத்தையும் அபகரிச்சுக்கிட்டு கீழே உள்ள மேலே வந்துடக்கூடாங்கிறதுக்காக நல்ல சமத்துவம் பேர் போல ஃப்ராடு நடிப்பது. நான் சமமாக பார்க்குறேன், ஜாதி பார்க்க மாட்டேன். ஆமாம், அது அவங்களுக்குள்ள கல்யாணம் ஜாதி பார்க்காம பண்ணிக்கிறானா பிராமின்ஸு?
ஜாதி பார்க்க மாட்டேங்குவானா? உறவு கொண்டாடுவானா? அது ஏமாற்று வேலை. நம்ம அதில் போய் வந்து ஏமாந்துடக்கூடாது. ஜாதி ஒழிக்கணும்னு விரும்புகிறவங்க அதுக்கு படிக்கட்டுகள் என்னன்னோ அந்த படிக்கட்டுகள் இருக்கணும். அது ஒன்று ஜாதி அடிப்படையில் படிக்கட்டு. இப்போ இதில் என்ன நடக்குதுன்னா, பீகாரில் எடுத்தாங்க. இப்போ ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து அதை பயன்படுத்தி ஒன்றும் பண்ண முடியாது, சென்சஸுக்கு உள்ள அதிகாரம் இல்லை இருந்துட்டு போகுது. இப்போ நாளைக்கு ஒரு வழக்கு வந்தால் சுப்ரீம் கோர்ட்டை திரும்ப திரும்ப சொல்லிட்டான், இந்த க இது போடுறீங்க இப்போ பிசிக்கு போய் ஷெட்யூல்டு காஸ்ட் ஷெட்யூல் ட்ரைப்புக்கு ஜாதி வாரி கணக்கெடுப்பு இருக்குது, முழு மக்கள் தொகை இத்தனை பர்சன்ட் கொடுக்கணும் எஸ்சிக்கு எஸ்டிக்குன்னு இருக்குது, ரைட்டுப்பா, அந்த கணக்கு அந்த விகிதம். பிசிக்குன்னு இடஒதுக்கீடு பண்ணுற இருபத்தஞ்சி பர்சன்ட்டுங்கிற, ஐம்பதுங்கிற, இருபத்தி ஏழுங்கிற, என்னடா கணக்குன்னு கேட்குறான் சுப்ரீம் கோர்ட்டில். கணக்கு எடுத்தீங்களா? கணக்கு எடுக்கலை. அப்படி இப்படி முப்பத்தொன்னுக்கு பிறகு கணக்கு எடுக்கலைங்கிறான். வெள்ளைக்காரன் எடுத்த பிறகு
அந்த மாதிரி கணக்கெடுக்காம இருக்கிறதுக்கே ஒரு காரணம் இருக்கிறதா சொல்லப்படுது. என்னன்னா பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை எடுக்கக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பை இன்னும் எடுக்காம இருக்குது. அதுக்கான காரணம் இப்ப இருபத்தி ஒண்ணுல எடுத்திருக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாலு வருஷம் ஆயிருப்போச்சு. ஏன் எடுக்கலன்னு கேட்கும் பொழுது நிறைய தகவல்கள் ஊடகங்கள்ல வர்றது என்னன்னா, மக்கள் தொகை கணக்கெடுப்போட சாதிவாரி கணக்கெடுப்பும் சேர்ந்து எடுக்கிறதுக்காக வெயிட்டிங் அப்படின்ற மாதிரி ஒரு சில தகவல் வருது. இது குறித்து உங்களுக்கு ஏதாவது தகவல் வந்திருக்குங்களா சார்? தெரியுங்களா?
இல்லை, இப்போ எப்போ மக்கள் தொகை கணக்கு எடுக்கிறாங்க? இருபத்தொன்னில் எடுக்க வேண்டியது எடுக்கலை.
இருபத்தி ஒண்ணுல எடுக்க வேண்டியது இருபத்தஞ்சு ஆகியும் இன்னும் எடுக்கல.
ஏன் இது வரையிலும் பேசலை? சரி, அப்போ கொரோனா இருந்தது, அப்போ ரெண்டு வருஷம் கழிச்சு எடுக்க வேண்டியதானே, ஏன் எடுக்கலை?
அத சாதிவாரி கணக்கெடுப்பும் சேர்த்து எடுத்துடலாம்
சாதி இப்போ எடுத்தா என்னங்கிறேன், இப்போ எடுத்தா என்ன? எப்போ சேர்க்குறீங்க நீங்கள்? இப்பொழுது எடுத்தால் என்ன? எல்லாரும் கேட்குறோம். இப்போ ராகுல் ராகுல் காந்தி கேட்குறாரு, இங்கே கட்சிகள்லாம் கேட்குது. மோடி மட்டும்தானே எதுக்குறாரு, அண்ணாமலை மட்டும்தானே எதுக்குறாரு. அண்ணாமலை நம்ம தமிழிசை பிறந்த இனத்துக்கு துரோகம் பண்ணுற கூட்டம் தானே எதுக்குது ஜாதி கணக்கெடுப்பு.
பாஜக மட்டும்தான்.
ஏன் எடுக்கக்கூடாது? ஏன் எடுக்கலை? ஹெச் ராஜா எடுக்கக்கூடாதுன்னு சொன்னால் நியாயம். அண்ணாமலையும் தமிழிசையும் வானதி சீனிவாசன் ஏன் சொல்லிட்டு கிடக்குறீங்க? பிறந்த இனத்துக்கு துரோகம் பண்ணுறீங்க, குடிச்ச மார்பா இருக்கிறது இதெல்லாம். ஆ அதனால இவ ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணுங்கிறோம். இதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே இல்லை. எடுத்து அப்போ அவன் விகிதத்தை அவனுக்கு கொடு. எல்லாம் ம மங்கி மறைஞ்சு போய் அதெல்லாம் வித்தியாசம் இல்லாமல் எல்லா வாய்ப்பு கிடைச்சா நீக்கி அதை இடஒதுக்கீடு நீக்கிட்டு போயிடலாம், தற்காலிகம் தான். அது கேட்குறான், சுப்ரீம் கோர்ட்லேயே கேட்குறான். நீங்கள் வந்து இப்போ பிராமின்ஸுக்கு வந்து பத்து பர்சன்ட் இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க மோடி கம்பெனி. பிராமின்ஸ் எத்தனை பேர் இருப்பாங்க தமிழ்நாட்டில்? எவ்வளோமா இருப்பாங்க? ரெண்டரை மூணு பர்சன்ட் இருப்பாங்க. பத்து பர்சன்ட் இருப்பாங்க. முன்னேறி வகுப்பில் நம்ம பிராமின் எல்லாம் எத்தனை பேர் இருக்காங்க நம்ம ஆளுங்க சொல்லுங்க? நான் வந்து பிரித்து பேசுறதுக்காக இது ஒரு இடஒதுக்கீடுனா துல்லியமாக தான் பேசணும். பத்து பர்சன்ட் கொடுக்கல, லட்டா அள்ளி கொடுக்கல. அவங்க நடத்துகிற போராட்டம் என்ன? இடஒதுக்கீட்டுக்காக ஒரு ஒருத்தன் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் இருபத்தொரு பேர் சுட்டு கொல்லப்பட்டாங்க. பல பேர் அங்கங்கே சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க, போராடி இருக்கானுங்க, ஜெயிலுக்கு போயிருக்கானுங்க. பிராமின்ஸ் நடத்தின போராட்டம் என்ன இடஒதுக்கீட்டுக்காக? அப்படியே மாப்பிள்ளை மாதிரி உட்கார வச்சுக்கிட்டு அவங்களுடைய பிரதிநிதி மோடியன் கம்பெனி அப்படியே ப பத்து பர்சன்ட் கொடுக்குற.
அவன் அவனுடைய விகிதத்துக்கு தாண்டி கொடுக்குற. எல்லாரும் தான் எல்லாரும் தான் எல்லாரும் என்ன யார் இருக்கா முன்னேறி வகுப்புல? எல்லாரும் யார் இருக்கா? எத்தனை பர்சன்ட் இருப்பான் அந்த முன்னே? அது எடு ஜாதி கணக்கு. ஃபார்வர்ட் கம்யூனிட்டின்னு வருது இல்லைங்க. நீங்கள் எல்லாரும் தான் பத்து பர்சன்ட் இருப்பாங்கன்னா எடுப்பா, தமிழ்நாட்டில் எடு.
எடுத்தாதான் துல்லியமா தெரியும் அப்படின்னு.
அடுத்தது துல்லியமாக சொல்லுங்க. நாங்கள் தான் சேலஞ்ச் பண்ணுறோமே பாதிக்கப்பட்டவங்க. எடு ஜாதி வாரி கணக்கு எடு. எங்களில் எத்தனை பேர் இருக்கான்னு பார்ப்போம். நான் பிராமின்ல எவ்வளோ பேர் முன்னேறி ஜாதி பர்சன்ட், பிராமின்ல எவ்வளோ பர்சன்ட் பார்த்துருவோம். ஆ அதை வந்து ஸ்டாலின் ஏமாத்துறாரு. பீகார்ல எடுக்கிறான், கர்நாடகத்தில் எடுக்கிறாங்க. நீ எடுக்கிறதுக்கு மத்திய அரசு எடு. அக்ரஹாரத்துக்கு ஆதரவா இருக்கிறது ஸ்டாலின். எப்படி அன்னை தமிழ் அர்ச்சனையை அக்ரஹாரத்துக்கு ஆதரவா இருந்து நிறுத்தினாரோ அது போல இந்த சமூக நீதி நிறுத்தி வச்சுட்டாப்ல. பீகார்ல அவரு நிதிஷ்குமார் எடுத்து வச்சுட்டார்ல, சுப்ரீம் கோர்ட்ல கணக்கு காட்டுறாங்க, அது பர்சன்டேஜ் இந்தப்பா நீ எடுக்கிறதுக்கு என்ன, ஏன் ஸ்டாலின் எடுக்கக்கூடாது? அப்ப அக்ரஹாரத்தின் அந்தரங்க கூட்டாளி திமுக மு க ஸ்டாலின் என்று நாங்கள் குற்றம் சாட்டுறோம். அவங்க மத்திய அரசு எடுக்காட்டி பரவாயில்லையா, நீ எடுத்து கணக்கு காட்டுப்பா. ஜாதிய கணக்கு எடுத்து நம்ம அதுல பிசி எவ்வளவு, எஸ்சி எவ்வளவு, எஃப்சி எவ்வளவுன்னு பார்த்துக்குவோம், தெரியட்டுமே. நீ மறுக்கிறியே, அக்ரஹாரம் விரும்பலன்னு ஒண்ணு திராவிடம் மறுக்குது. ஸ்டாலின் டெல்லியில எடுங்க, ஏன் நாங்க மாமா எடுக்க மாட்டாரு அவரு, மோடி மோடி எடுக்க மாட்டாரு. அந்த நம்பிக்கையில அக்ரஹாரத்தின் அந்தரங்க காரியதரிசியா இருந்து கொண்டு மு க ஸ்டாலின் மத்திய அரசு எடுக்கட்டும் மத்திய அரசு எடுக்கட்டும்னு பந்தை தள்ளி விடுறாரு அங்க. இதையும் தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பிற்படுத்தப்பட்ட பட்டியல் மக்கள் இதையும் புரிந்து கொள்ள வேண்டும்.